ஸோ வணக்கம் நண்பா. அதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்கணும், லைக் பண்ணாங்க லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சிம்பிளான வீடியோ தான். ரேங்க் மேட்ச்சு நம்மளோட ஆமாம் டிஎன் சரி இது சரி நம்மளோட டீம்மேட் பசங்களோட ஒரு 2-3 பசங்களோட, ஒரு பசங்க தான் நம்ம கூட வந்தான். அந்த மேட்ச்சில் என்னென்னா தொடர்ந்து போய் அடிச்சிருப்போம். நான் சிம்பிளான வீடியோ, ஏன்னா அந்த வீடியோ வந்து கண்டென்ட் இல்லைனால போட்டேன். ஸோ இன்னொரு வீடியோ ட்ரெஸ் அந்த பர்முடா ட்ரெஸ்லாம் மேப்பா பர்கண்டி மேப் வச்சு போட்டிருந்தேன். ரீச்சே போகல, என்னன்னு தெரில. இங்கே பாருங்கள், செவு செப்பு 7th ஆனிவர்சரின்னு சொல்லிட்டு ஒரு கப்பு வருது பார்த்தீங்களா. இதனாலே இந்த வீடியோ பார்க்குறோம் லைக் பண்ணாங்க லைக் பண்ணிக்கிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் வரும், அதை கிளிக் பண்ணிக்கிட்டு அப்போ தான் போடுற வீடியோ டக்கு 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 டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் தான். நான் வேறு கண்டென்ட் இல்லைங்க, உண்மையை சொல்ல போனால் அதுதான். நானும் எத்தனை ஒரு அந்த 7th ஆனிவர்சரிக்கு சொல்லிட்டு ஒரு லக்கி கோல்டு ராயல் ஈவெண்ட்டுன்னு வரும், அது வரும் இது வரும்னு வெயிட் பண்ணி பார்த்தேன், எதுவுமே கொண்டு வரல. கோல்டு ஒரு 3 லட்சம் சேர்த்து வச்சுருக்கேன். ஏதாவது ஒன்று விட்டாலும் நம்ம ஸ்பின் பண்ணி எடுத்துடலாமா அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே வந்த மாதிரி இல்லை. மேஜிக் டியூப் போகிறதுனால அதுவும் இதில் வந்து நம்மளோட ஸ்குவாடு வந்துட்டு I'm sorry நண்பா, என்னோடய ஃப்ரெண்டு எல்லோரும் வந்துருந்தது வேறு லெவலில் சம்பவம் நடந்திருக்கும். கில் பண்ணியிருப்போங்க, அதாவது 2 கில் தான் கிடச்சிருக்கும். அதனால் வேறு கண்டென்ட் இல்லைனால நானும் கிடைக்கிற கண்டென்ட்டை போட்டுருக்கேன். ஸோ மேஜிக் டீப்பு அது இதுன்னு கொடுக்குறனால அதை கொடுத்தா கூட நிறைய பண்டல் கிண்டல் தான் ஒன்று எடுத்து போட்டுக்கலாம்னு இருக்கேன். ஓகே, நான் இது ஒரு எனிமி இருப்பான். இந்த எனிமி நான் அடிக்கும்போது என்னடாச்சு ஓசிக்கில் போயிட்டா, டேய் என்னடா நடக்குதுங்க அப்படின்னு இருந்துச்சு. சரி இப்போ என்னன்னு தெரில, பழைய மாதிரி கில்லு கிடைக்க மாட்டேங்குது. முந்தி 6 கில்லு 7 கில்லுன்னு சும்மா சும்மா கிடைக்கும். 4 கில்லு கூட எடுத்திருப்பேன். சரி, இது நான் வந்து கில்லுக்காக மேட்சுக்காக போடல, எனக்கு வேறு கண்டென்ட் கிடையாது. இல்லை ஒரு ப்ளூ கிரிமினல் பார்ப்பான், இந்த கில்லை வந்து நான் ஓசி கில் அடிச்சிட்டேன். என் ஃப்ரெண்டுக்கு வர வேண்டிய கில்லை நான் அடிச்சிட்டேன். அவன் பார்த்துட்டு ஷாக் ஆகிட்டான், எனக்கு வர வேண்டிய கில்லை நீங்கள் அடிச்சிட்டிங்களே அப்படின்னு பார்த்தான். சரி ஓகே, நம்ம இந்த மேட்ச்சில் ஒருத்தன் தான் இருக்கான், அந்த ஒருத்தனை அடித்தா அந்த மேட்ச்சில் நம்ம ஜெயிச்சிடலாம்னு சொல்லிட்டு நேராக போவேன். எங்கடா அவனே எங்கடா அவனே எங்கடா அவனேன்ட்டு இந்த ஷேடோ குளோவால் போடும்போது வேறு லெவலில் இருக்குல்ல, அல்டிமேட்டாக இருக்குது. சரி எனிமி எங்கே எங்கே எனிமி எங்கேன்னு பார்க்க எனிமியை காணோம். ஏதோ ஒரு இடத்துல இருப்பானே, எதிர்க்க வெஹிக்கிளில் வருவான், சரியான சாக்கிங் பார்த்துடுங்க. சோனுக்குள்ளே இருந்துட்டு வருவான் பாருங்க, ஏண்டா நீ இங்கேயும் இப்படி இருப்பியாடா அப்படி இருந்துச்சு பார்த்துடுங்க. சோனு சென்ட்ரு சோனு எங்கே இருந்தால் வராங்க அவன். இப்படி தான் பார்ப்பேன், எங்கே இருக்கான், ஒரு மேலே எங்கே இருக்கானா, சேஃபாக இருக்கானான்னு சொல்லிட்டு நானும் குளோவால் கிளோவாலாம் போட்டு வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் நாளைக்கு தான் ஏதோ 7th ஆனிவர்சரிக்கு சனிக்கிழமை ஏதோ மெயின் ரிவாண்டு ஏதோ ஒன்று ஓப்பன் ஆக போகுதுன்னு ஒரு நியூஸ் கேள்விப்பட்டேன். ஸோ அது என்னது வருதுன்னு நானும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ ஒன்று மேஜிக் டிப்பாக வரணும், இல்லைன்னா கோல்டு ராயலு, அதாவது ஸ்பின்னிங் கோல்டு ராயலுன்னு ஒன்று வரும். அதாவது நம்ம கோல்டை சூஸ் பண்ணுறோம், அது ஏதாவது ஒன்று வரணும். அப்படி இல்லையா வேறு என்ன சொல்ல வந்தேன், ஐயோ எனக்கு மறந்துட்டேன். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒன்று இந்த ஒன்று இந்த என்ன ரிங்கு டைமண்ட் ரிங்கு வந்து வரும். அந்த ஒரு டைமண்டில் வரும் பார்த்தீங்களா, அதாவது வரணும், ஏதாவது ஒன்று வரணும். என்ன தான் வருதுன்னு நானும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏதாவது ஒன்று வந்தால் ஒரு கண்டென்ட் கிடைக்குன்னு பார்த்தா இருந்த டைமண்டு நானும் வேஸ்ட்டு பண்ணிட்டேன். 120 டைமண்ட் இருந்துச்சு.
ஏன்டா அந்த 120 டைமண்ட் சரி இருந்திருந்தால் ஏதாவது ஒன்று வந்திருந்தால் ஒரு இங்கே வந்து ஏதாவது வந்தால் யூஸ் பண்ணியிருப்பேன். சரி பார்ப்போம், இன்றைக்கி நைட்டு எப்படி ஒரு 60 டைமண்ட் கிடைக்கும். அப்படி ஏதாவது கிடைச்சா பார்ப்போம். ஏதாவது கண்டென்ட்டுக்காக ஆகிக்கிடும். கண்டென்ட் வர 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 ரொம்ப மொக்கையாக போடுறேன், அதனால் ரீச்சே கிடைக்க மாட்டேங்குது. காலையில் போட்ட வீடியோ சுத்தமாக வியூவர்ஸே போகல. ஸோ இந்த வீடியோவும் அப்படி தான் போதான்னு எனக்கு ஒரு பயமாக இருக்குது. சரி பார்ப்போம். ஹீரோக்கு அடிக்கணும். ஹீரோக்கு அடித்தா இந்த சீசன் வந்து எப்படியும் ஒரு 18வது சீசன் போயிடுவேன். க்ளோவால் ஒன்று கொடுத்துருக்கான் பார்த்தீங்களா, சிஎஸ்க்கு க்ளோவால் ஒரு 4 சீசன் அடித்தா அந்த க்ளோவால் மட்டும் பர்மனெண்ட்டாகவே எடுத்துக்கலான்னு கொடுத்துருக்கான்லி. அது 4 சீசன் நம்ம ஆடணும்னு வச்சுங்களேன், கிட்டத்தட்ட அடுத்த வருஷம் முடியும் ஆடணும். அடுத்த வருஷம் முடியும் நீங்கள் ஆடினா தான் அந்த க்ளோவால் நீங்கள் எடுக்க முடியும். கிட்டத்தட்ட எத்தனை சீசன் கொடுத்துருக்கான்? 4 சீசனில் ஒரு சீசன் 30 க்ளோவால், 30 இது டைம் கிடைக்கும். 30 நிமிடம், அதை சரி 30 ஆட்ட 30% கொடுப்பாங்க. அது 4%னு 120, அப்போது 3% 90. ஒரு சீசன் இறக்குறதுக்கு எப்படியும் 2 மாதம் 2.5 மாதம் கொடுப்பான். அப்போ 4 சீசன் போட்டிங்கன்னா இப்போ அடுத்த வருஷம் முடியும் இழுத்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களையோ லைக் மட்டும் போடுங்க. லைக் போட்டால் கூட எனக்கு ஒரு சந்தோஷம், அதனால தான். Okay bye, see you, tata.